அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த நாட்டில் எதை தொட்டாலும் பிரச்சனை தான். ஒரு விருது ஒருத்தருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் உடனே அது ஒரு பெரிய பிரச்சனையாக நாம் எல்லாத்துக்கும் ஒரு முறை வச்சுருக்குறோம். ஒரு விருது அப்படின்னு சொன்னால் அது ஒரு சபை கொடுக்கும். அந்த சபையில் ஒரு தேர்வு குழு அப்படின்னு ஒன்று இருக்கணும். அவங்கெல்லாம் பார்த்து தேர்ந்தெடுத்து ஒன்று கொடுத்தா இப்போ நமக்கு வந்து சாகித்ய அகாடமி அப்படின்னு ஒரு விருது இருக்குது. அது மாதிரி தமிழ்நாடு ஏலிசை நாடக மன்றம் அப்படின்னு அதுக்கு ஒரு குழு இருக்குது. அதில் சில முன்ன பின்ன விளையாட்டெல்லாம் நடக்கும் அப்படின்னா நடக்கும். உண்மைகளை உண்மைகள்னு சொல்லணும், நான் இல்லைன்னு சொல்லலை. நோபல் ப்ரைஸ் அப்படின்னா அதுக்கு ஒரு மரபு இருக்குது. எவ்வளவோ பேர் நோபல் ப்ரைஸுக்கு தகுதியானவங்களுக்கும் நோபல் ப்ரைஸ் கொடுக்கப்படாமையே போயிருக்கு. அதெல்லாம் உண்மை. மகாத்மா காந்தி பேரே கூட நோபல் ப்ரைஸுக்கு சொல்லி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு காரணங்களால் அது இல்லாமல் போச்சு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்வாங்க. இப்போது மியூசிக் அகாடமி, சங்கீத நாடக அகாடமி இருக்கு இல்லையா, அதனுடைய விருதுகளில் வந்து சங்கீத கலாநிதி அப்படிங்கிற ஒரு விருது ஒரு பெருமைக்குரிய விருது அப்படின்னு ஒரு அடையாளம். அவங்க தான் அந்த மாநாட்டினுடைய சிறப்பு உரை வேறு நிகழ்த்துவாங்க. அவர்களுக்கு ஒரு ஒரு அங்கீகாரம், ஒரு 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 சங்கீத உலகத்துக்கு வர்றவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதைக்குரிய ஒரு அடையாளம். இது மனசில் வச்சுக்கணும். அப்படி தேர்ந்தெடுத்து கொடுக்கும்போது இசை அப்படிங்கிறதுல அவருடைய நிபுணத்துவம், அந்த இசையை அவர் எப்படி கொண்டு போயிருக்காரு சமூகத்துக்கு, அந்த இசைக்கு அவர் என்ன சேவை பண்ணியிருக்காரு இன் டெப்த், அதாவது சங்கீதத்தில் அவருடைய அந்த ஞானம் எவ்வளோ தூரத்துக்கு, ஞானம்னா உயரம்னு சொல்லலாம், ஆழம்னு சொல்லலாம், ரெண்டுமே சொல்லலாம், எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, இந்த மாதிரிலாம் ஒரு கணக்கு உண்டு. ரொம்ப பெரிய ஜாம்பவான்களாக இருந்த பல பேர் கூட இந்த விருது வாங்காமையே போயிருக்காங்க. அதுக்கு பல காரணம் ஒவ்வொரு காலகட்டத்தில். நான் கூட கேள்விப்பட்டேன், ராஜரத்னம் பிள்ளை வந்து அவ்வளோ பெரிய நிபுணராக இருந்து கூட அவருக்கு அந்த விருது தரப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு செய்தி, நம்ம வந்து பேசப்படுகிற ஒரு செய்தி, ஒரு குறிப்பிட்ட சமூகம்தான் இசையில் வல்லவர்களாக இருப்பாங்களா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. நிறைய சமூகத்தை சார்ந்தவர்கள் இசையில் வல்லவர்களாக இருந்திருக்கிறாங்க.
இசை வல்லவர்கள் அவங்க ஒரு பகுதி இருந்திருக்காங்க. வெவ்வேறு, எனக்கு அந்த ஜாதி சமூகம்லாம் சொல்லும்போது ஒரு விதமான கூச்சம் இருக்கும். அதனால் நான் சொல்ல விரும்பலை. அது தவிர்க்கப்பட வேண்டியதுங்கிறது என்னுடைய ஆழ் மனதில் இருக்கிற ஒரு பிடிவாதமான கருத்து. அது நம்முடைய சமூகத்தில் இருக்கிற நோய் அப்படிங்கிறது என்னுடைய மனதில் இருக்கிற கருத்து. அதனால் நான் அதை சொல்லலை. இப்படி வச்சுக்கோங்க, பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து அந்த சங்கீத ஞானம் உடையவர்களாக இருந்திருக்கிறாங்க. நம்ம சங்க இலக்கியத்தை எடுத்து பார்த்தா வெவ்வேறு தொழில் பண்ணவங்களாம் கவிதை எழுதியிருப்பாங்க. கணக்கு அப்படின்னு பார்க்குறவங்க, ஒரு வேளாள அந்த பயிர் செய்கிறவங்க, அப்புறம் வந்து வேறு தொழில்கள், ஜோதிடம் பார்க்கிறவர்கள். கணியன் பூங்குன்றனார்னு வருது பாருங்க. கணியன்னு சொன்னால் ஜோதிடத்தில் வந்து அவர் வல்லவராக இருந்திருக்கணும் அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்குது. இது எதுக்கு சொல்ல வரேன்? வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் புலவராக இருப்பாங்க, வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இசையில் வல்லவர்களாக இருப்பாங்க. இப்போ இந்த சங்கீத கலாநிதி விருதை வந்து திரு டி எம் கிருஷ்ணா அவர்களுக்கு ஒரு ஒரு நான் பெரிய சங்கீதத்திலெல்லாம் ஞானம் நிபுணத்துவம் அதெல்லாம் எனக்கு கிடையாது. ஒரு பாமரனா கேட்டு ரசிப்பேன், இது எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு. அதில் அந்த அவங்க அந்த பாட்டை கையாளுகிற முறை இருக்கு இல்லையா, அதை பார்த்தா அடே அப்படின்னு ஒரு வியப்பு வரும். பாரதி அதைத்தான் அளவுகோல்னு சொல்கிறார். பாரதி தெளிவாக சொல்கிறார், என்ன, நீ பாடின உடனே எங்கேயோ இருக்கிற யாரோ சம்பந்தம் இல்லாதவங்க கூட ஆஹா அப்படின்னு சொல்லும்படியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன் ஆழ்வாரே சொல்கிறாரே, யாரு ஆழ்வார்? கிருஷ்ணன் புல்லாங்குழல் வாசிக்கிறான். சங்கீத ஞானம் தெரிஞ்சவங்க மட்டும் சா பா அப்படி போட்டு தான் வாழ்த்தணுங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வந்து ரசிச்சா தெரியுமா கிருஷ்ணன் புல்லாங்குழல் வாசிக்கும்போது? யாரு? பசுமாட்டு கண்ணுக்குட்டி. சிறுவிரல்கள் தடவி பரிமாற செங்கண் கோட செய்யவாய் கொப்பளிப்ப குருவையற் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது. புல்லாங்குழல் வாசிச்சாராம் கிருஷ்ணன். யார் வந்தா? பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப. பறவை வந்து உட்கார்ந்துருதுங்கிறார். கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்திறங்கி செவியாட்ட இல்லாதே அப்படின்னார். ரசிகனுடைய பாராட்டு தாண்டா முக்கியம் அப்படின்னு சொல்றார். பறவை ரசிச்சுது, கறவை ரசிச்சுது அப்படின்னு ரசிக்கனால தான் ஒருத்தன் கொண்டாடப்பட வேணும். அப்படி சொல்ல முடியுமா சார்? அது சங்கீத இலக்கணம்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் ரசிகனுக்கு தெரியுமா? அதனால் பாப்புலாரிட்டிங்கிறது வேறு, பட் சங்கீத ஞானம் அப்படிங்கிறது வேறு. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன். அது ஒரு நல்ல ஆர்குமெண்ட், வேல்யூபிள் ஆர்குமெண்ட்டு. அப்படிப்பட்ட நிபுணத்துவம் அவங்களுக்கு இருக்கா அப்படின்னா அது உள்ளவங்க பார்த்து முடிவு பண்ணணும். ஓ, அந்த ஞானம் அவருக்கு பிரமாதமாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். கொஞ்சம் இருங்க.
விருது அப்படின்னாலே எது சிறந்த விருது தெரியுமா? பலே பேஷ் அப்படின்னு ரசிக்கிறது தான் விருது. அதாவது ஒரு மகாராஜா கிட்ட ஒரு வித்தை காட்டுறவர் போனார். அவர் என்ன பண்ணார், அந்த காலத்தில் வந்து கோகர்ணம் கஜகர்ணம் அப்படின்னு ஒரு வித்தை. கோகர்ணம் கஜகர்ணம், கஜகர்ணம்னா அதை பாருங்களேன், யானை காதாட்டும் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த காதை ஆட்டி காட்டுறது, காது அசையவே அசையாது. அதை ஒருத்தன் அசைச்சு காட்டுவான், கஜகர்ணம். எவ்வளோ பெரிய வித்தைக்காரன் பாருங்க. அவனுக்கு அந்த ஒரு விருது கொடுப்பார் அரசர். அதே மாதிரி பசுமாட்டுக்கு மட்டும் ஒரு அழகு உண்டு, காதை அப்படி மேலே தூக்கி வைக்கும். எங்கேயோ ஒரு சவுண்டு கேட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு காதை அப்படி மேலே தூக்கி அப்படி நின்று அந்த இடத்துல அப்படியே கேட்கும், எங்கே அந்த சவுண்டு வருது, எப்படிப்பட்ட சவுண்டு வருது அப்படின்னு கேட்கும். அது மாதிரி இந்த காதை ஒசத்துறது, இதெல்லாம் என்ன? அப்படிப்பட்ட வித்தை செய்கிற ஒருத்தருக்கு ஒரு மகாராஜா விருது கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பிரமாதம் பிரமாதம்னு அவர் ஒரு பொன்னாடை அந்த மகாராஜா போட்டு இந்தா அப்படின்னு கொடுத்து பொன் பரிசு எல்லாம் கொடுத்தார். அப்போ ஒரு மாடு மேய்க்கிறவர் வந்தார், பசுமாடு மேய்க்கிறவர் வந்தார். அவர் என்னமோ பண்ணார். என்னடா பெரிய பசுவோட வித்தை பண்ணுற நீ, பசுவோட வித்தை பண்ணுறேங்கிறியே, கோகர்ணம் அப்படிங்கிறியே, கோமாதாவுடைய அந்த வித்தை நீ பண்ணுறேங்கிறியே, நான் டெஸ்ட் பண்ணுறேங்கிற மாதிரி என்னமோ ஒரு டெஸ்ட் பண்ணார் சார். அதில் அவன் ஜெயிச்சிட்டான். ஜெயித்த உடனே அவர் என்ன பண்ணார், ஒரு கிழிஞ்ச போர்வை சால்வை அப்படி மேலே போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த காலத்தில் பால் வியாபாரம் பண்ணுறவங்கெல்லாம் அப்படி குளிருக்கு ஒரு மேலே ஒரு பெரிய பெட்ஷீட் போத்திட்டு வருவாங்கல்ல, அதை எடுத்து ஐயா நீ ரொம்ப பெரிய மேதையா அப்படின்னு அந்த பொன்னாடை மாதிரி அந்த பழைய சால்வையை போத்தினாராம். அவன் மகாராஜா கொடுத்த சால்வையை கீழே போட்டுட்டு அதை வாங்கி கண்ணில் ஒத்திக்கிட்டான். மகாராஜாவுக்கு கோவம் வந்து கேட்டாராம், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற நீ, நான் கொடுத்த அந்த சால்வையை கீழே போட்டு அந்த மாட்டுக்காரன் கொடுத்த அந்த கிழிஞ்ச சால்வையை எடுத்து கண்ணில் ஒத்துறியேன். அவன் என்னை என்ன டெஸ்ட் பண்ணால் ஏன் எனக்கு விருது கொடுத்தான்னு அவனை கேளுங்க அப்படின்னு. பசுமாட்டுக்கு ஒரு குவாலிட்டி உண்டு, நீங்கள் யாராவது கவனிச்சிருக்கீங்களா? எப்படி பசுமாட்டோட தோலில் இப்படி ஒரு கல்லை தூக்கி போட்டீங்கன்னு வச்சுங்க, மாடு அந்த இடத்த மட்டும் சுழிக்கும், நம்மால் அது முடியவே முடியாது. இப்போ இந்த தோலில் ஒரு பகுதியை மட்டும் நம்மளால் சுழிக்க முடியுமா? முடியாது. பசுமாடு அந்த இடத்த மட்டும் சுழிக்கும். ஒரு பெரிய ஆச்சரியம். இவன் என்ன பண்ணா, அப்படி ஒரு கல்லை தூக்கி அவன் மேலே போட்டான் பாருங்க, அந்த இடத்த அவன் சுழிச்சு காமிச்சான். எல்லாரும் பசுவுக்கு என்ன வித்தை பண்ணுவாங்களோ அது மட்டும் இல்லை, அந்த கல்லை தூக்கி போட்ட உடனே அந்த இடத்த மட்டும் சுழிச்சு காட்டின உடனே அந்த பசுமாடு வைத்திருக்கிறவர் என்ன பண்ணார், ஜே நீ பெரிய ஆள்டா, வித்தையில் டாப், அந்த அது நுணுக்கத்தை கண்டுபிடிக்கிறான் பாருங்க. அந்த நுணுக்கத்தை அவனுக்கு கிழிஞ்ச சால்வையை கொடுத்ததை மிகப்பெரிய விருதுன்னு எடுத்துக்கிட்டான் அப்படின்னு ஒரு கதை உண்டு. நான் எங்கே சொல்ல வரேன்னு கவனிச்சிங்களா? ஒரு விஷயத்துக்கு டெஸ்ட்டுன்னு ஒன்று உண்டு. அதாவது நீ அதில் நிபுணனா இல்லையான்னு டெஸ்ட்டு.
அதெல்லாம் நிபுணத்துவம் தெரியாமையே ஆஹா பிரமாதமாக இருக்கேன்னு பாராட்டுற ஒரு அப்ரிசியேஷன், அது ரசிகர்களுடைய அப்ரிசியேஷன். இந்த ரெண்டையும் நீங்கள் கையில் வச்சு ஒரு அளவுகோலாக எடுத்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும். இப்போது சகோதரர் டி எம் கிருஷ்ணா ரசிகர்களால் பாராட்டப்பட்டவரா இல்லையா? கண்டிப்பாக பாராட்டப்பட்டவர். இல்லைன்னா அவர் இவ்வளவு நாடுகள் பறக்க முடியுமா? இவ்வளவு கச்சேரி பண்ண முடியுமா? இவ்வளவு பேரோட அவருடைய அந்த அந்த மேதமை அவர் நிற்க முடியுமா? யோசிச்சுப்பார். அப்புறம் அந்த இலக்கணத்தில் வல்லவராக இல்லைன்னா மற்ற சங்கீத வித்வான்லாம் கண்ணில் விரல விட்டு ஆட்டிட மாட்டாங்க. ஒரு குவாலிஃபைடு தகுதி உள்ள ஒரு மனுஷராக இல்லாமல் ஒருத்தர் கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக அப்படி இருப்பார்னா நம்ம ஊரில் இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டாலே மற்ற எத்தனை வித்வான்கள் ஒரு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. அப்படி டி எம் கிருஷ்ணாவை யாராவது அசைக்க முடிஞ்சுதா? அவருக்கு வந்து அந்த மாதிரியெல்லாம் உண்மை திறமை இல்லை அப்படின்னு சொல்லி அவரை கீழே வீழ்த்த முடிஞ்சுதா? முடியலை. ரசிகர்கள் பட்டாளம் அவருக்கு இல்லாமல் இருக்காங்களா? அப்படியும் முடியல. ரசிகர்களாலும் கொண்டாடப்படுகிறார், நிபுணத்துவம் உள்ளவர்களாலும் அவர் பாராட்டப்படுகிறார். அவருக்கு ஒரு விருது கொடுக்கணும்னு கொடுக்குறாங்க. இப்போ திடீர்னு அவர் வந்து வேற சில கொள்கைகள் வச்சிருக்காரு. என்ன கொள்கை வச்சிருக்காரு? அவர் திடீர்னு அவர் கொஞ்சம் ரிபல், கொஞ்சம் ரெவல்யூஷனரி, ஒரு சின்ன கலகக்காரர். எப்படி ஒரு குல்லா போட்டு அல்லா பற்றி பாடுறாரு அவர் ஒரு பாட்டு. தப்புன்னா பாரதி பாடலையாப்பா? எப்பா பாரதி பாடல? அல்லா அல்லா அல்லான்னு பாட்டு இருக்குதுப்பா, பாரதியார் பாட்டு படிச்சு பாருங்கப்பா. இயேசுவை பற்றி பாரதி பாடி இருக்கிறாருப்பா. ஏன் பாரதி பாடலான்னா கிருஷ்ணா பாடப்படாத? எனக்கு புரியல. பாரதி எழுதலாம்னா நீங்கள் என்ன பாரதியை விலக்கியா வச்சுட்டீங்க? வச்சிங்க, பாரதியை வச்சாங்க, விலைக்கு வச்சாங்க. யார் விலைக்கு வச்சா? அக்ரஹாரத்துலேருந்து விலைக்கு வச்சாங்க. பாரதியாரை ஏன் விலைக்கு வச்சாங்க? அவர் போய் டீ குடித்தார், கடையில் போய் மசால் வடை திம்பார், அப்புறம் வந்து கனகலிங்கத்தை கட்டி தழுவிக்குவார், கழுது குட்டியை கட்டி தழுவிக்குவார், ஜாதி கீதியெல்லாம் ஆச்சாரெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படிம்பாரு. கண்ணோ பின்னான்னு தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவங்க பண்ணுற தப்பையே வெளுத்து வாங்குவார். என்ன பண்ணாங்க அப்போது? இவர் இனிமேல் இந்த ஜாதிக்கு உரியவர் இல்லைன்னு சொல்லி பொண்ணு கல்யாணத்தும் போது கூடப்பா பொண்ணு கல்யாணத்தும் போது கூடப்பா அப்பனை கொடுக்க வேண்டிய அந்த இடத்த கொடுக்க முடியாதபடி எவ்வளவு கஷ்டப்படுத்தி செல்லம்மாவை ரத்த கண்ணீர் வர வச்சாங்க தெரியுங்களா? ஜாதி ஜாதி ஜாதி. பாரதி அந்த பாடுபடுத்துச்சு. அந்த பாரதி அல்லா அல்லா அல்லான்னு பாட்டு பாடியிருக்கிறார், இயேசுவை பற்றி பாடியிருக்கிறார். ஏன் கிருஷ்ணா பாடக்கூடாது? ஏன் பாடக்கூடாது கிருஷ்ணா? அவருக்கு பிடிச்சிருக்கு பாடுறாரு, நமக்கு என்ன வந்தது? அவர் அப்படி பாடினவருக்கு போய் சங்கீத கலாநிதி கொடுக்கலாமா அப்படின்னா பாரதியார மகாகவி இல்லைன்னு இப்போ சொல்ல முடியுமா? அல்லாவை பற்றி பாடிட்டாரு, அவரை நாங்கள் மகாகவின்னு இனிமேல் கொடுக்க முடியாதுன்னு யாராவது நாக்கில் பல்ல போட்டு பாரதியார் இன்னைக்கு பேச முடியுமா?
சும்மா எல்லாரும் வாய்க்கு வந்தபடி இப்போ பேச ஆரம்பிச்சாச்சு. அவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. அவர் தந்தை பெரியாரை பாடுவேங்கிறாரு, அவர் இஷ்டம் அது. இசை நிபுணத்துவத்துக்கும் அவருடைய அறிவுக்கும் ரசிகர்களுக்கும் ரசனைக்கும் ரசிகர்களால் கொண்டாடப்படுவதற்கும் தான் விருதே ஒழிய, அவருக்கு ஆயிரம் கொள்கை இருக்கலாம், ஆயிரம் திங்கிங் பேட்டர்ன் இருக்கலாம். ஒவ்வொரு மனிதனுடைய தனி மனித அந்த விருப்பு வெறுப்பு வேறையாக கூட இருக்கலாம். இதுதான் சார் இந்த நாட்டோட சாபுக்கேடு. அதாவது ஒரு குரூப் என்ன நினைக்கிறாங்க, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஒரு குரூப் என்ன நினைக்கிறாங்க, மேலாதிக்கம் செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நானே ஏன் இப்பெல்லாம் இப்போ ரொம்ப கோவப்படுறேன், அது ஒரே தான். ஒரு குரூப் என்ன நீங்கள் மேலாதிக்கம் பண்ணுறது, எல்லாரையும் உங்கள் இஷ்டத்துக்கு கண்ட்ரோல் பண்ணுறதா? எல்லாரும் சமந்தானப்ப, எங்களை மாதிரி நீயும் ஒரு ஆள், அதோடு நிறுத்து, அவ்வளோதானே. நாங்கள்லாம் எப்படியோ அதே மாதிரி நீயும் ஒரு ஆள், ஏன் எங்கள் தலைமையில் ஏறி உட்காந்துக்கிற நீ? அதுதான். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை எல்லாரும் கேட்கணும். அவங்க சொல்கிறது தான் அளவுக்கு, அவங்க சொல்கிறது தான் உச்சம், அவங்க சொன்னால் தான் அது கரெக்டு. நிறுத்துங்கோன்றோம், நிறுத்துங்கோன்றோம். உங்கள் சமூகத்தின் மீது மேலாதிக்கம் செலுத்துகிற மேலாதிக்க மனோபாவத்திலிருந்து விடுதலை அடைந்தால் மட்டும்தான் நீங்களும் நன்றாக இருப்பீர்கள், நாங்களும் நன்றாக இருப்போம். அதனால் ஒரு குறிப்பிட்ட குழுவினுடைய ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்கிற எண்ணம் தவறானது, அது கண்டனத்துக்குரியது. உண்மையில் கிருஷ்ணா இசையிலும் வல்லவர், ரசிகர்களையும் பெற்றவர், இசை இலக்கணங்களிலும் நிபுணத்துவம் உடையவர். அவருக்கு சங்கீத கலாநிதி பொருத்தமான ஒரு விருது. அவரை வாழ்த்துகிறேன்.